தென்காசி மாவட்டத்தில் நீங்கள் தாங்க விஐபி நினச்சிக்கிடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செங்கோட்டை பக்கம் டிப்போ பக்கத்தில் எப்படி இருக்குது பாருங்க. ஒரு ஆடி மாதம் ஒரு ஆஃபர் போட்டேனா, ஆஃபர் போட்ட உடனே ரெண்டு இடம் உடனே ரெண்டே நல்லா முடிஞ்சிட்டு, இந்த இடம் ஒன்று, பக்கத்து இடம் ஒன்று. செங்கோட்டையில் மெயினான லொக்கேஷன், டிப்போக்கு ஆப்போசிட். இங்கேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க, நேரே பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன், இந்த சைடு பார்த்தா கோபுரவாசல், சூம் பண்ணி பார்த்தா கோபுரவாசல் தெரியும். எப்படி 22 சென்ட் எடுத்து வேலி போட்டு எப்படி வச்சிருக்காங்க. 24 அடி பாதை, அருமையான இடம். ஹைவேல இருந்து 100 மீட்டர் தான். நேரே போனால் கேரளா ஹில் வியூ பாயிண்ட்லாம் பாருங்க, சுற்றி பாருங்க. அப்படியே ஒரு ரவுண்டு காட்டு மாப்பிள. ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டினாப்புல செங்கோட்டையில் ஒரு எப்போ வேணாலும் சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி லொக்கேஷனில் தீபாவளியை முன்னிட்டு ஒரு ஆஃபர், 3,80,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கு. சீக்கிரம் வாங்க, தீபாவளிக்கு முன்னே வெடி போடுற மாதிரி இடத்தையும் அள்ளிட்டு போயிடலாம். நேரடி ஓனர் எப்பவும் போல வாங்க. குறைஞ்சது 22 சென்ட் எடுக்கணுங்க. பார்த்தீங்கன்னா வீடை பாருங்க, ஃபுல்லும் அந்த வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் விசாரிச்சு பார்க்கணும், என்ன ரேட்டு போகுது, பக்கத்தில் நிலவரம் எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு தம்பிகிட்ட வந்த போதும். இடத்த முதல்ல காட்டுதோம், அடுத்து விசாரிங்க, அவ்வளோதான். நான் கூட்டிகிட்டு வந்த அண்ணன் எப்படி தெரியுமா, வீடு வீடாக போய் விசாரிச்சாரு, என்ன ரேட்டு போகுது எல்லாம் போகுதுன்னு. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த எடுத்தார். அந்த எங்கேருந்து வெளியே தூத்துக்குடியிலேருந்து வந்து இங்கே வந்து விசாரிச்சு பார்த்துட்டு எடுத்தார். நீங்களும் வாங்க, அடிக்கலாம்.